மார்க்கெட்ல ஏகப்பட்ட Incubator கம்பெனிஸ் இருக்கு. எங்க திரும்பினாலும் ஆளுக்கு ஒரு Incubator கம்பெனி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதைய தாண்டி நம்மளோட இன்குபேட்டரை சூஸ் பண்றதுக்கு சரியான ஒரு காரணத்தை சொல்லுங்க.
ஒரே ஒரு விஷயம் தாங்க, நீங்க எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் ஃபோன் எடுத்து பேசுவேன்.
சரி,
நீங்க 24/7 சர்வீஸ் இருக்கு.
24/7 வந்து சர்வீஸ் அவைலபிள். ஓகே,
அதே மாதிரி நீங்க வந்து என்கிட்ட ரொம்ப ரூடா பேசினாலும் சரி, நான் ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத புரிஞ்சுக்க தான் ட்ரை பண்ணேன்.
சரி,
உங்ககிட்ட திரும்ப கத்துறதுனால பிரயோஜனமே கிடையாது.
ஓகே ஓகே, கண்டிப்பா.
இதை நான் வந்து எப்படின்னா, இதை நான் எங்க கத்துக்கிட்டேன் அப்படின்னா, நான் வேலை செய்யற இடத்துல கத்துக்கிட்டேன்.
ஓகே, ம் ம் ஓகே,
இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச இடத்துல கஸ்டமருக்கு என்ன பிரச்சனை அதை கண்டுபிடிச்சிட்டாவே நீங்க அடுத்த தாட்டி அந்த சுச்சுவேஷனுக்கே தள்ளப்பட மாட்டீங்க.
தள்ளப்பட மாட்டோம்.
அதுக்கான ஃபுல் ஸ்டாப் நாங்க வந்து வச்சு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே,
சர்வீஸா உங்களுக்கு இன்கேஸ் நான் இன்னைக்கு நீங்க ஃபோன் பண்ணி என்னால் இன்னைக்கு வர முடியலனாலும் நாளைக்கு என்னோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டே க்ளோஸ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேன்.
கண்டாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு கஸ்டமர் எனக்கு என்கிட்ட மிஷின் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு 10 பேருக்கிட்ட கை காமிக்கணும்.
ஓகே ஓகே
என்னோட கான்செப்ட் அதுதான். அதாவது எப்படி சொல்றது, ரெஃபரல் பேசஸ்ல தான் நமக்கு வந்து மிஷின் ஆர்டர் வந்து வரணும் போலயே நம்ம ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணி பண்ணி நம்ம மிஷின் ஆர்டர் வந்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே, 100ல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க பிரதர். அதாவது வந்து
நம்மளோட குவாலிட்டி நல்லா இருந்ததுன்னா கஸ்டமர்ஸே கை காமிக்க போறாங்க.
கண்டிப்பா, அதாவது வந்து Incubator தயாரிக்கிறவங்க நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பு, மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை சேல்ஸ் பண்ணிட்டோம், அவங்க வாங்கிட்டாங்க, அதோட நம்ம கடமை முடிஞ்சதுன்னு நினைக்கிறாங்க. பட் நீங்க அதை தாண்டி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. என் நேரம் கூப்பிட்டாலும் அந்த 24/7 வந்து உங்களுக்கு சர்வீஸ் அவைலபிள், உங்களோட பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஒரு தீர்வை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. இது 100ல ஒரு வார்த்தை, எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை. ஸோ இதனால வந்து எம்கே incubators வந்து மற்ற இன்குபேட்டர்ஸ்ல இருந்து தனித்துவமா இருக்குதுன்னு எடுத்துக்கலாங்களா?
கண்டிப்பா.